பதிப்பாளர், மொழிபெயர்ப்பாளர், கவிஞர் என பன்முகத்தன்மை கொண்ட ஆளுமை, காகங்கள் கரையும் நிலவொளி தந்த சரோ லாமா அவர்களை உரையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வேரல் பதிப்பகம் வெளியிட்டுள்ள கவிஞர் பாரிசாகரனின் நீந்தும் அதிரூபங்கள் என்னும் கவிதை தொகுப்பு குறித்து என்னை உரையாற்ற அழைத்த கவிஞர் லார்க் பாஸ்கரன் அவர்களுக்கும் வேரல் பதிப்பகம் அம்பிகா குமரன் அவர்களுக்கும் என்னுடைய அன்பும் நன்றியும். இந்த மேடையில் வீற்றிருக்கும் எங்கள் முக்கியமான கவிஞர் யவனிகா ஸ்ரீராம் அவர்களுக்கும், தமிழ் ஓவிய ஓவியத்தின் முக்கியமான ஓவியர் திரு விஸ்வம் அவர்களுக்கும், நாடக செயல்பாட்டாளர் திரு வெளிரங்கராஜன் அவர்களுக்கும், கவிதைக்காரன் இளங்கோ அவர்களுக்கும், இன்னும் பெயர் தெரியாத இந்த விழாவிற்கு வருகை தந்த அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பும் நன்றியும். இந்த என்னோடய பேச்சை வந்து ஒரு கவிதையை வாசிச்சுட்டு நான் தொடங்கலான் இருக்கேன். நான் கட்டுரையாக எழுதிட்டு வந்திருக்கேன். ஏன் கட்டுரையாக எழுதிட்டு வந்துட்டேன்றதும் நான் சொல்கிறேன். பொதுவாக ஒரு சிறுகதை தொகுப்போ அல்லது ஒரு நாவலோ அல்லது ஒரு கட்டுரை தொகுப்பை பற்றி பேசுகிறப்ப நம்ம அந் அந்த விஷயங்கள் வந்து ஒரு தன்னியல்பில் நமக்குள்ளே சேகரமாயிடும். அதை ஞாபகத்தில் வச்சுட்டு நம்மளால் பேச முடிஞ்சிடுது. ஆனால் பாரிசாகரனோட கவிதைகள் வந்து முதல் வாசிப்பிலோ அல்லது தொடர்ந்து வாசித்தாலுமே அது வந்து நம்மளோட மூளையோட நியூரானில் போய் அவ்வளோ சீக்கிரம் ஒட்டிக்க மாட்டுது. அதுக்கு ஒரு விலகல் தன்மை இருக்குது. இதை நான் வந்து குற்றச்சாட்டாக சொல்லலை, என்னோடய மொழியோட போதாமையாக தான் நான் சொல்கிறேன். எப்போவுமே வந்து ஒரு கவிதை புரியலை அல்லது ஒரு ஓவியம் புரியலை அல்லது ஒரு சினிமா புரியலை அப்படின்னு சொல்கிறது அந்த சொல்கிறவங்களோட போதாமையை தான் குறிக்குதுன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா ஒரு கவிதையோ அல்லது ஒரு அருப அப்ட்ராக்ட் பெயிண்டிங்கோ அல்லது ஒரு பெர்சோனா மாதிரி பெர்க்மனோட ஒரு படமோ அது வந்து ரொம்ப உயர்ந்த தளத்தில் இருக்குது அப்படின்னு நான் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா அதை அது என்னோடய அனுபவங்கள் அனுபவம் வாழ்க்கை சூழல் வந்து கற்றுக் கொடுத்தது. பர்சோனா படம் பார்த்துட்டு நான் வந்து தமிழோட முக்கியமான சினிமா விமர்சகராக கோணங்கல் ஆனந்த் சாருக்கு ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி பெர்சோனா பார்த்தேன், எனக்கு வந்து புரியல அப்படின்னு நான் சொன்னேன். அவர் வந்து கடுமையாக சத்தம் போட்டார். அவர் வந்து என்னோடய நண்பர் ஆக்சுவலாக. வந்து எதுக்கு புரியணும்னு கேட்டார் என்கிட்ட. ஒரு சினிமா வந்து எதுக்கு புரியணும் அப்படின்னு கேட்டார். இல்லை சார், ஒரு படம் எதுக்கு பார்க்குறோம்? இல்லை எதுக்கு புரியணும்? சினிமா வந்து கண்ணுக்கும் உன்னோட திரை, உன் நீ பார்க்குற திரைக்கும் கண்ணுக்குமான ஒரு உரையாடல், உன் உன் அறிவுக்கு எது அது புரியணும்னு எனக்கு கேட்டார். எனக்கு வந்து பின்மண்டில் யாரோ அடித்த மாதிரி இருந்தது. இதே அளவுகோல் தான் நான் எல்லா நான் வாசிக்கிற என்னால் ரீச் பண்ண முடியாத கவிதைகளுக்கும் அரூப அப்ஸ்ட்ராக்ட் ஓவியங்களுக்கும் சினிமாவுக்கும் வந்து நான் அளவுகோலாக வச்சுக்கிறேன். அதனால் எந்த இதுக்கு எந்த சூழல்லையுமே வந்து ஒரு படைப்பு புரியலன்றது என்னோட போதாமையே தவிர அல்லது வாசிக்கிறவங்களோட போதாமையே தவிர அது கவிதையோட அல்லது அந்த படைப்போட பிரச்சனை இல்லை. அதை நான் வந்து உறுதியாக நம்புகிறேன். அடுத்து இந்த கவிதையை வாசிக்கிறேன், அதுக்கப்புறம் என்னோடய கட்டுரையை வாசிக்கிறேன். ஒரே சுருதியில் முன்னும் பெரிய அழகில்லாததனை அடுத்து அதே ஸ்ருதியில் கொண்டாடுதலின் விசாரணைகள். சட்ஜமும் பிசகாத வியப்புடனே கூடிய நிறுத்தற்கேள்வி. மங்களங்கள் பால்வெளியில் உதறுகின்றன. நண்பர்களே, நீங்கள் எல்லாருமே வந்து இசை கேட்குறவங்க தான். இப்போ மகா கணபதி அப்படின்னு ஒரு அந்த பாடல் வந்து எல்லா இசைக்கலைஞர்களுமே அதை பாடிட்டு தான் வந்து தொடவாங்க தொடங்குவாங்க. எம்டி ராமநாதன் வந்து மகா கணபதியும் பாடியிருக்காரு. அது இணையத்துலையுமே இருக்குது. நீங்கள் அந்த தேடி அதை தேடி வந்து கேட்டு பாருங்கள். இது என்னோடய வேண்டுகோள். மற்ற கர்நாடக இசைக்கலைஞர்களுக்கும் இசைக்கலைஞர்கள் இருந்து எம்டி ராமநாதன் வந்து எந்த அளவில் எந்த ஒரு பாயிண்டில் வேறுபடுறார் அப்படின்றத நம்ம வந்து அவரோட அந்த இசையை வந்து கேட்க முடியும். இசையிலேருந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். அவர் அதே கர்நாடக ஆலாபனை தான், அதே வந்து அந்த ராகம் தான். ஆனால் எம்டி ராமநாதன் வந்து முனகுவார். அது நமக்கு வந்து ரொம்ப கூர்ந்து கேட்டு நம்ம முதல்ல எனக்கு கர்நாடகம் அந்த அந்த இதுவெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் நான் ஒரு இசை தான் அதில் அவரோட குரலும் அந்த இசையும் தான் எனக்கு ரொம்ப முக்கியமானது. அந்த இசையும் குரலும் என்ன விதமான மாயாஜாலங்களை எனக்குள்ளே ஏற்படுத்துது அப்படின்றது தான் எனக்கு முக்கியம். ஸோ ஒரு அப்ஸ்ட்ராக்ட் பெயிண்டிங்கோ ஒரு கவிதையோ அல்லது எனக்கு என் என்னோடய அறிவுத்தளத்துக்கு அப்பால் இருக்கிற சினிமாவோ வந்து நான் அதை நோக்கி போகணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். எனவே நண்பர் கவிஞர் பாரிசாகரனோட கவிதைகளை திரும்ப திரும்ப வாசித்து தான் நான் வந்து வந்து தான் அந்த இடத்துக்கு நம்ம வந்து போகணும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்து என்னோட அவர் கவிதைகள் படித்த பிறகு எனக்கு தோன்றின என் மனதுக்கு பட்ட விஷயங்களை நான் ஒரு சின்ன கட்டுரையாக எழுதி வந்திருக்கேன். அதை நான் வாசிக்கிறேன். தமிழ் கவிதை ஈராயிரம் வருட பழமை கொண்டது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று என் தமிழ் முன்னோடிகளில் ஒருவனான கணியன் பூங்குன்றன் எழுதிவிட்டு போயிருக்கிறான். அவனில் தொடங்கி ஔவை உள்ளிட்ட அசலான கவிகளால் செறிவூட்டப்பட்டது தமிழ் கவிதை உலகு. அதன் செழு செழுமை ஈடில்லாதது, தனித்துவமானது. பாரதி தொடங்கி இந்த நொடி வரை எண்ணற்ற கவிகள் மொழியில் வேலை செய்திருக்கிறார்கள். அதனாலேயே எனக்கு கவிதைகள் என்றால் பயம், கவிஞர்கள் என்றால் இன்னும் பயம். கவிதை தவிர்த்து வேறு எந்த இலக்கிய ஆக்கங்களையும் அணுகுவதில் எனக்கு தயக்கம் இருந்ததில்லை. இதன் பொருள் சிறுகதைகள், நெடுங்கதைகள், நாவல்கள், உரைநடைகள் ஆகியவை ஆகிய இலக்கிய வடிவங்கள் இலகுவானவை அல்லது அணுக எளிமையானவைகள் என்பது அல்ல.
வெளித்தோற்றத்தில் எளிமை கொண்ட கவிதை அதன் அகத்தளத்தில் ஆழமானது, செறிவானதும் கூட மற்றும் சிக்கலானவையும் கூட. ஆகவே கவிதைகள் என்றால் பயம், கவிஞர்கள் என்றால் இன்னும் பயம். கவிஞர் பாரிசாகரனின் கவிதைகளை வாசித்த பின், முதல் முறை வாசித்த பின் என் எண்ணம் சரியென்றே படுகிறது. பாரதியை வாசிக்கவே இந்த வாழ்வும் அனுபவமும் போதவில்லை. போதாமைகளின் உலகில் நாம் எல்லாம் வழி தப்பிய ஆடு. கவிதையோ ஒளிக்குன்றம், மயிலாடும் குன்றம், மொழியின் முதல் குழந்தை. அதன் அடிமுதல் நுனி வரை ஈரேழு பதினான்கு லோகங்களின் கனிச்சாறு நிரம்பி ததும்புகிறது. அதை அள்ளி அள்ளி பருகத் தெரியாத நமக்கெல்லாம் மனிதர்கள் என்று பெயர். துடப்பக்கட்டைக்கு பட்டு குஞ்சம், அதுதான் மனிதர்கள். நண்பர் லார்க் பாஸ்கரன் எனக்கு பாரிசாகரனின் கவிதை தொகுப்பு ஒன்றை கையளித்து பேச வேண்டும் என்றார். வாசிக்கும் ஆவலில் நானும் ஒத்துக்கொண்டேன். நீந்தும் அதிரூபங்கள் தொகுப்பை வாசிக்க ஆரம்பித்த பின்னர்தான் தெளிந்தேன், அவர் வாய்ப்பு அளிக்கவில்லை, வேட்டு வைத்திருக்கிறார் என்று. காட்டுப்பன்றிக்கு வைக்கப்பட்ட வேட்டை கன்னிகள். ஆகட்டும், நண்பர் என்றால் அப்படித்தானே. வேட்டைக்கன்னிக்கு கொஞ்சம் ஆட்டம் காட்டிவிட்டு தப்பித்து விட வேண்டியதான். முருங்கை கம்பளி பூச்சியின் வாடை வீசும் தேகம் உன்னுடையது. இது கவிதை ஒன்றின் இரண்டு வரிகள். இந்த இரண்டு வரிகள் மட்டுமே எனக்கு புரிந்தது. மற்றவை மனம் புக மறுக்கும் மணவாளினி மாதிரி நம்முடன் சமர் புரிகின்றன. கூட்டை கலைக்க வரும் எதிரிகளை சூழ சேர்ந்து துரத்தும் தேனீக்கள் போல பாரிசாகரனின் வார்த்தைகள் இடைமறித்து நிற்கின்றன. இன்னும் இன்னும் தீவிரத்துடன் மொழி பழக வேண்டும் என்பதை நமக்கு சொல்கின்றன இவருடைய கவிதைகள். இதழாடும் காலம் தொட்டே உனது அன்பின் தனிச்சடையில் குழைகிறது காயம். காதல் வந்தால் மனம் கொள்ளும் மாய அரூபம் இந்த கவிதைகளில் இந்த கவிதை வரிகளில் வாசனையோடு அமர்ந்திருக்கிறது. எல்லா தேவியரும் எல்லா அகிலங்களும் முருங்கைப்பூ வாசம் வீசும் நின் தேகத்தில் அடக்கம் என்கிறது இன்னொரு கவிதை. காலம், இடம், பொருள், மனித கொடுக்கல் வாங்கல்கள், லௌகீக அவசர கணக்குகள், பிழைமலிந்த அரசியல் கணக்குகள், தன்னகங்காரம், தாளம், லயம், இசை, வசை, திசை, பூகோளம், புள்ளி விவரங்கள் உள்ளிட்ட அற்ப மனித வாழ்வின் எல்லா எண்ம திசைக்கூறுகளும் அசலான கவிதையின் அதி அரூப நீந்தல்களில் கரைந்து போகின்றன. இல்லாமல் போவது என்பது மனிதர்களுக்கு மட்டும்தான் சாபம், மற்ற எல்லாவற்றுக்கும் அதுவே வரம். மனிதா, உன் வாழ்வே நான் என்னும் கூட்டு சராசரியின் நெகிழி குப்பை என்கிறார் பாரிசாகரன். இது வெறும் கவிதை வரி அல்ல, நேர்கொண்ட சுயம் உடையவனின் அரசியல் பிரகடனம். It is not just a poem line, it is a political statement of an ethical Tamil poet. பொதுவாக கவிதைகள் புரியவில்லை என்ற குற்றச்சாட்டு ஒன்று உண்டு நம் மரபில். என்னளவில் ஒரு கவிதை புரிய வேண்டும் என்பது முக்கியமில்லை. வார்த்தைகள், அதன் லயம், சொற்கட்டுமானம் அல்லது சொற்சேர்க்கை எல்லாமும் சேர்ந்து உருவாக்கும் ஒரு அர்த்தமோனம் என்பவைகள்தான் எனக்கு முக்கியம். இன்னொன்று, சொற்கள் சேர்ந்து உருவாக்கும் படிமம். இது முழுமையானது. அர்த்தத்தை விடவும் ஒரு படிமம் நமக்குள் உருவாக்கும் அறிதல் அனுபவம் முக்கியம். அதுவே கவிதைகள் குறித்த பொருண்மைக்கு வாசிப்பவரை இட்டுச் செல்லும். அடுத்தடுத்த தொடர்ந்த வாசிப்பில் அந்த கவிதை தன்னை கட்டாயம் திறந்து கொள்ளும். வாசிப்பவர்களுக்கு பொறுமையும் கவனமும் மிகவும் அவசியம்.
நாம் கூழாங்கற்களை கையிலேந்த முடியும், ஆனால் மலைகளை மௌனமாக பார்க்க மட்டுமே முடியும். நம் நாம் கவிதைகளுக்காக காத்திருக்கத்தான் வேண்டியிருக்கிறது, வேறு வழியில்லை. ஆனால் கவிதை யாருக்காகவும் எதற்காகவும் காத்திருப்பதில்லை. வாஸ் வாசிப்பில் பா கவிதைகளின் மையம் என்ன என்பது முக்கியம். அரசியலா அல்லது அழகியலா? அரசியல் கவிதைகள் எனில் அவை வெறும் வெற்றுச் சவடால்களா அல்லது விழுமியத்தை நோக்கிய அறைகூவலா என்பது முக்கியம். அழகியல் எனில் என்ன விதமான அழகியல்? அந்த அழகியலில் வெளிப்படும் கூருணர்வுகள் என்ன? கடந்த கால நினைவேக்கங்கள் அழகியலாக வெளிப்படுகின்றனவா அல்லது நிகழ்கணங்களின் பெருமதி வாழ்வின் சாரத்தோடு சொல்லப்பட்டிருக்கின்றனவா என்பவையெல்லாம் கணக்கில் கொள்ளப்பட வேண்டியவை. என் கவிதை வாசிப்பின் எல்லைகள் என்பது இவ்வளவுதான். பாரிசாகரனின் ஒரு கவிதை. குங்குமத்தின் நெடியைப் போல குழம்பிய நினைவு. சர்வமங்கள கௌரி தோழி பாரதி, நான் ஒரு அர்ச்சனை பொருட்கள் விற்கும் கடையாய் இருந்துவிட்டு போகிறேனே உன் மாட வீதியில். நிராகரிப்பின் வலியை சுமந்து நிற்கும் இந்த வரிகளை நாம் எல்லோரும் கடந்து வந்திருப்போம். ஆண் பெண்ணையோ அல்லது பெண் ஆணையோ நிராகரிப்பது குறித்து நிறைய எழுதப்பட்டுவிட்டது. ஆண் பெண் உறவு தவிர்த்த குடும்ப நிராகரிப்புகள், நட்பு சார்ந்த நிராகரிப்புகள், சமூக நிராகரிப்புகள், அலுவலக நிராகரிப்புகள் என சகல விதமான நிராகரிப்புகளும் நிறைந்தது நம் சமூக வாழ்வு. நிராகரிப்பு நம் சுயத்தை சீண்டி பார்க்கிறது, அகத்தை தேய்வுறச் செய்கிறது, பின் சுயம் நசிப்புக்கு இட்டுச் சொல்கிறது. நான் வாசித்த அளவில் பாரிசாகரனின் கவிதைகள் கொள்ளும் மையம் என்பது சக மனிதர்கள் கொள்ளும் சுயம் நசிப்புதான் என்பது என் அனுமானம். அவர்கள் அதை தேர்ந்து அடைகிறார்கள். சுயம் நசிப்பின் விஸ்தீரணங்கள் காலதேச வர்த்தமானங்களுக்கு அப்பாற்பட்டவை. சொல்ல சொல்ல பெருகும் முடிவிலா அவஸ்தை. மாந்தர்கள் விரும்பியே தேர்ந்தெடுக்கும் சுய நசிப்பு வெவ்வேறு வார்த்தைகளில் இந்த தொகுப்பெங்கும் விரவி கிடக்கின்றன. பாரிசாகரின் கவிதைகளின் அர்த்தவெளியை, மௌனத்தை நாம் நேரடியாக தேடக்கூடாது. மீள்வாசிப்பின் எல்லைகள் நாம் பெருக்க வேண்டியது. வேர்களற்றவையின் அகராதியில் எழும்புகிறது இவரது கவிதையின் கால் தடங்கள். பிரபஞ்ச பால்வெளியின் கணக்கற்ற எழில் ரூபங்கள் சொற்களென சிதறி கிடக்கின்றன. அள்ளிச் சேர்ப்பது அவரவர் சாமர்த்தியம். ஏனெனில் கவிதை என்பது என் அளவில் அழகியல் வெளிப்பாடோ அல்லது அரசியல் பிரகடனமோ இல்லை பிரகடனமோ அல்ல. கவிதை எழுதுவது எழுதுவது ஒரு காலாதீத வெளியில் சாகச பயணம். கவிதை வாசிப்பதும் கிட்டத்தட்ட அதே சாகசம்தான். கவிதை தன்வெளிப்பாட்டு வடிவம் என்றாலும் எழுதும்போதும் எழுதும்போது சுயம் மீறி அசலான ஒரு அறம் நிகழ்கிறது. அது மனிதர்களுக்கு அப்பால் பிரபஞ்சம் நிகழ்த்தி காட்டும் அறம். அதை மனிதர்களால் ஒருபோதும் உருவாக்க முடியாது, அடையவும் முடியாது. பொருண்மை வாழ்வில் பொருண்மை வாழ்வில் அடைய விரும்பும் அறத்தை ஒருவர் கவிதைகள் எழுதுவதின் வழியே அடைந்துவிட முடியும். பாரிசாகரின் கவிதைகளை ஒவ்வொன்றாகச் சொல்லி நுண்ணோக்கியில் வைத்து நான் ஆராய விரும்பவில்லை. அது என் வேலையும் இல்லை. ஒவ்வொரு கவிதையும் நம் கலைமனம் என்னும் கலைட்டா கலை கலைட்டாஸ்கோப்பில் வைத்து கண்டு கேட்டு உயிர்த்து அனுபவிக்க வேண்டியது. எழுதப்படும் எல்லா கவிதைகளுக்கும் இதுவே அளவுகோல். திடீரென நம் கனவில் முகிழ்க்கும் முகிழ்க்கும் கையகல கையகல சிவப்பு செம்பருத்தி நமக்கு உணர்த்திவிட்டு போவது ஏராளம். அது ஒரு அனுபவம். அதை வார்த்தைகளால் வார்த்தைகளால் நம்மால் விவரிக்க முடியாது.
கனவில் கையக கையகல செம்பருத்தி என்பது ஒரு தொன்மம். கவி நண்பர் பாரிசாகரனுக்கு என் வாழ்த்துக்கள். அவர் தொடர்ந்து கவிதைகள் பயணிக்க என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி தோழர் சரோ லாமா. மௌனமாக பெய்த ஒரு அடர்மலையில் நனைந்தது போல அவரது கட்டுரை மிகவும் நேர்த்தி. நன்றி, வாழ்த்துக்கள்.